Jahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களை, கடந்த பகுதியில கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலையும் தங்களின் திடனை இழக்கக்கூடாது என்று பார்த்தோம். ஏன்னா வசனத்தின்படி நாம திடனை இழந்து சோர்ந்து போகும்போது நமது பலனானது குறையும் என்று வேதத்துல காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திடனற்றவர்களாய் காணப்படும் போது தேவன் அந்த நபரை பயன்படுத்த முடியாது. உபாகமம் 20:8 பார்க்கும்போது, பயங்காளியும் திடனற்றவனுமாய் இருக்கிறவன் எவனோ அவன் தன் சகோதரரின் இருதயத்தை தன் இருதயத்தைப் போல கரைந்து போக பண்ணாதபடிக்கு தன் வீட்டுக்கு திரும்பி போக கடவன் என்று சொல்ல வேண்டும். அப்படின்னா திடனற்றவர்களாய் காணப்பட்டால் அவங்க இருதயம் கரைந்து போகக்கூடியதாய் காணப்படும். அது மட்டுமல்லாமல் தன்னோடு கூட இருப்பவர்களின் இருதயத்தையும் கரைந்து போக பண்ணுவாங்களாம். எனவே அந்த இடத்துல அவங்க திருப்பி அனுப்பப்படுறாங்க. ரெண்டு பேர் இருக்கும்போது முதல் நபர் திடனற்றவராய் இப்படி இருந்தால் ஆண்டவரிடத்தில் திட விசுவாசத்தோடு நம்பிக்கையாய் இருக்கிற இரண்டாவது நபரின் இருதயத்தை இவங்க கரைந்து போக பண்ண, அதாவது அவங்க விசுவாசத்தை அவிசுவாசமாக மாற்ற முதல் நபரால் கண்டிப்பாக முடியும். எனவே தேவ பிள்ளைகள் திடனற்றவர்களாய் காணப்பட்டால் இன்னொரு தேவ பிள்ளை இவங்களால பாதிக்கப்படலாம். எனவே வசனத்தின்படி உங்க இருதயம் பயப்படுகிறதாயும் திடனற்றதாயும் இருந்தால் இந்த வசனத்தின்படி திரும்பி போக கடவன் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள இவைகள் செயல்பட்டாலும் நம்மை ஆண்டவர் கண்டிப்பா பயன்படுத்த முடியாது. திட விசுவாசம் என்பது நமக்குள்ள கண்டிப்பாக வேண்டும். இப்படி நமக்குள்ள ஏதேனும் செயல்படுதா? இப்போ உங்களை அவரவர் ஆராய்ந்து பாருங்க. நான் என் ஆண்டவர் என்னை பயன்படுத்தும் வண்ணம் ஒரு திடன் என்கிட்ட காணப்படுகிறதா, இல்ல என் வழியாக மற்றொரு நபரின் இருதயத்தை நான் கரைந்து போக பண்றேனா? சிந்திச்சு பாருங்க. நீங்களும் திடனா இருங்க. நீங்க பேசும்போது அது நம் ஆண்டவர் மேல திடனை உண்டு பண்ணுவதா மாறணும். இவ்வளவு நாட்கள் நீங்க எப்படி இருந்தாலும் சரி, இனி இப்படி மாறுங்க. ஒரு விசுவாசி தன் இருதயத்தின் வேதனையினால அவிசுவாசமா பேசினா கூட நீங்க அவங்க கிட்ட திடனாய் பேசுங்க. ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்தை அறிக்கை பண்ணி அவங்களையும் விசுவாசியா, அதாவது ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்தை பெருக பண்ணுகிறவர்களாய் அவங்களையும் மாற்றுங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.